இவருடைய பயணம் அப்படின்றது எதை நோக்கியது? எதற்காக ஓபிஎஸ் வந்து டெல்லி போயிருக்கிறார்?
வருகிற 10ஆம் தேதி அதிமுக பொதுக்குழுவில் வந்து அதிமுகவில் இணைய வாய்ப்பு அதிகம்.
அந்த சமரச பேச்சுவார்த்தைக்கு தான் போயிருக்காரு.
சார்ட்டர்ட் ஃபிளைட்ல ஓபிஎஸ், அவரது மகன், ஆடிட்ரு, கூடவே வந்து இன்னொரு ஃபிளைட்ல annamalaiயும் போனதா தகவல். annamalaiயை வந்து ஏன் இவன் ஏன் இங்க வந்தான்னு விரட்டி அடிச்சதா தகவல். காஃபி போசா கேள்விப்பட்டிருப்பீங்க, சோஃபம் போசா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த சோஃபம் போசா நடவடிக்கைக்குள்ளானவர் தான் ttv dhinakaran. அந்த கேஸ் இன்னும் முடியல, அது இன்னைக்கு வரைக்கும் bjp கையில இருக்கு. தினகரன் வந்து எப்படியும் தப்பிச்சு போக முடியாது. என்டிஏ அலையன்ஸை விட்டு, அதிமுக கூட்டணி அலையன்ஸை விட்டு தப்பிச்சு போக முடியாது. அவரும் annamalaiயும் சேர்ந்து ஒரு படம் காட்டுறாங்க, நாங்க வந்து என்டிஏ அலையன்ஸ்ல இல்ல, vijay கூட்டணிக்கு நாங்க போக போறோம். vijay கூட்டணிக்கு ஓபிஎஸ், டிடிவி, இப்ப ஏற்கனவே போன sengottaiyan எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்ட்ரெங்தன் பண்ற மாதிரி, இது வந்து மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணியை இவங்க அமைக்கிற மாதிரி, annamalai வாங்கின 18% ஓட்டை வந்து அதே மாதிரி இவங்க வாங்குற மாதிரி, annamalaiயும் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு அதுக்குள்ள சங்கமிக்கிற மாதிரி பிளான். ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயிக்காம 5000 கோடி ரூபாய் மிரட்டியா அடிச்சு, திமுக அமைச்சர்கள் உட்பட எல்லாரையும் மிரட்டியா அடிச்சுட்டு அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாருன்னா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமா? ஆருத்ரால ரெய்டு விட்டாங்க. ரஃபேல் வாட்ச் வாங்கி கொடுத்தாங்கல்ல சேரலாத, அவனும் annamalaiயும் மாட்டிக்கிட்டாங்க. அவர் தான் ஒரு 100 கோடி நிலம் கோயம்புத்தூர்ல வாங்கினது, சேரலாத annamalaiயோட சேர்ந்து வாங்கினது. அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி போட்டு எடுத்துட்டாங்க. அட் எனி டைம் வந்து இவரை தூக்கி ஜெயிலில் கூட வைக்கலாம். டிடிவி தினகரனுக்கு லண்டன் ஹோட்டல் கேஸு எல்லா கேஸும் இருக்கு. இவருக்கு வந்து அரசியல் எதிர்காலமே amitshahவை நம்பி தான் ஓபிஎஸ்க்கு. sengottaiyanக்கு வந்து ஏகப்பட்ட சொத்து இருக்கு, ஏகப்பட்ட ஊழல் ப்ராப்பர்ட்டி இருக்கு. இவங்கெல்லாம் தான் வந்து புது கவர்மெண்ட்டை, புது ஊழலற்ற அரசை உருவாக்குறதுக்கு பிளான் போடுறாங்க. அதுக்கு கவுண்டர் பிளானை வந்து bjp போடுது.
இது போன்ற சூடான அரசியல் செய்திகள் தொடங்கி உங்க பகுதி அளவில் நடக்கக்கூடிய சிறிய நிகழ்வுகள் தொடர்பான செய்திகள் வரை தெரிந்து கொள்வதற்காக Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. வணக்கம், இது Aransei, நான் haseef. இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் haseef அவர்களே, வணக்கம்.
தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு வந்து ஒரு 5 மாதங்கள் இருக்கு. எல்லா கட்சிகளுமே வந்து ஒரு ஜனவரி தொடக்கிறதுக்குள்ளே வந்து தங்களுடைய கூட்டணியை உறுதி செய்து அதற்கு பிறகு தொகுதி பங்கீடு பற்றி பேசி அதற்கு பிறகு பிரச்சாரத்தில் ஈடுபடணும் அப்படின்றத அவங்களுடைய எண்ணமாக இருக்கு. அதற்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இதற்கிடையில அதிமுகவிலிருந்து முக்கியமான தலைவர்கள் வந்து திமுகவில் இணைவது, தவெகவில் இணைவது இப்படின்றெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்தில் அதிமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சின்னசாமி வந்து திமுகவில் இணைஞ்சிருக்கிறதா செய்தி வந்துகிட்டு இருக்கு. இதற்கிடையில ரொம்ப முக்கியமான ஒன்று, ttv dhinakaran, O Panneerselvam இவர்களுடைய நிலைப்பாடு என்ன, சசிகலா இவர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் o paneer selvam இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல டெல்லியில இருக்கிறாரு. டெல்லியில அவர் யாரை சந்திக்க போகிறார்? அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் amitshahவை சந்திக்க போகிறார், பிரதமரை சந்திப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி தகவல் வருது. இவருடைய பயணம் அப்படின்றது எதை நோக்கியது? எதற்காக ஓபிஎஸ் வந்து டெல்லி போயிருக்கிறார்?
ஓபிஎஸ் வந்து வருகிற 10ஆம் தேதி அதிமுக பொதுக்குழுவில் வந்து அதிமுகவில் இணைய வாய்ப்பு அதிகம்.
அந்த சமரச பேச்சுவார்த்தைக்கு தான் போயிருக்காரு. இந்த பழைய மாதிரி edappadi palanisamy, o paneer selvam கையை உயர்த்தி கொண்டு உள்துறை அமைச்சர் நடுவில் நிற்பாரா?
அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேனுக்கு வந்து 85 வயசு ஆயிடுச்சு. அவரால் வந்து செயல்பட முடியல. அவருக்கு பதில் பொன்னையன் அவைத்தலைவர் ஆக்கலான்னா பொன்னையன் வந்து ஹைலி கான்ட்ரவர்சியல் கேரக்டர். அவர் தான் மாட்டுக்கறி தின்னும் மாமின்னு ஜெயலலிதாவை சொன்னவர். அது மாதிரி ஏதாவது ஒன்று புயலை அவர் கிளப்பி விடுவார் அப்படின்றனால அவரையும் நம்ப தயாராக இல்லை. ஓபிஎஸ்ஸை வந்து கூப்பிட்டு அவைத்தலைவர் ஆக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதுக்கான பேச்சுவார்த்தைக்கு தான் வந்து டெல்லியிலேருந்து ஆடிட்டர் மூலமாக கூப்பிடுறாங்க. ஏற்கனவே போனோம், அது அவங்க உரிய மரியாதை கொடுக்கல அப்படின்னு ஓபிஎஸ் குடும்பத்தில் கடுமையான எதிர்ப்பு கிளம்பிச்சு. அப்போது ரவீந்திரநாத் மூலமாக தான் காம்ப்ரமைஸ் பண்ணி கூப்பிட்டு அவரையும் ஆடிட்டரையும் கோயம்புத்தூர்லேருந்து கொச்சி வர வச்சு, ஆடிட்டர் எப்போவுமே பேசஞ்சர் ஃப்ளைட்லாம் போக மாட்டார். அவர் வந்து சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் தான் போவார். சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் ஓபிஎஸ்ஸு, அவரது மகன், ஆடிட்ரு, கூடவே வந்து இன்னொரு ஃப்ளைட்டில் annamalaiயும் போனதாக தகவல். annamalaiயை வந்து இவன் ஏன் இங்கே வந்தான்னு விரட்டி அடித்ததாக தகவல் அங்கேருந்து. அது ஒட்டுமொத்தமான இந்த குழப்பங்களுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து annamalai. annamalai வர்சஸ் எடப்பாடி தான் வந்து ஒரு பெரிய அளவுக்கு போச்சு. sengottaiyan ஐ வந்து amitshah, நிர்மலா சீதாராமனை வந்து சந்திக்க வச்சது annamalai, அப்புறம் நம்ம கேடி ராகவன், 2 பேர் தான். முதல்ல கேடி ராகவன் சந்திக்க வச்சார். அதை துக்ளக் ரமேஷ் மூலமாக போய் கேடி ராகவன் வந்து ஆடிட்ரு எல்லாமே வச்சு தான் நிர்மலா சீதாராமனை சந்திக்க வச்சாங்க. அப்புறம் amitshahவை சந்திக்க வச்சாங்க. செகண்ட் ட்ரிப் அவர் தகராறு பண்ணும்போது மறுபடியும் amitshahவை சந்திக்கிறாங்க, நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாங்க. முதல் சந்திப்புக்கு ஃபோட்டோ வெளியில் வந்துச்சு. sengottaiyanுக்கு எதுவுமே ஃபோட்டோ ஒன்றும் இல்லை, ஃபோட்டோ இருந்தால் காட்டுங்க பதில் சொல்கிறேன். சேகர் பாபுவை சந்தித்தது கூட ஃபோட்டோ இருந்தால் காட்டுங்க பதில் சொல்கிறேன்னாரு. அது மாதிரி இப்போ ஃபோட்டோ இல்லாமல் பார்த்துக்கிட்டான் செகண்ட் சந்தி.
ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து amitshahவுக்கு எதிராக தான் பேசினார். அவர் ப்ரெஸ் மீட்டில் எடப்பாடி போய் 3 காரு மாறி ரகசியமாக சந்திச்சார், அந்த ரகசியத்தை பற்றிலாம் நீங்கள் எழுதுவீங்களா அப்படின்லாம் ப்ரெஸ்ஸை கேட்டு போனார்ல அவர். ஜெயலலிதா அக்யூஸ்டுன்றதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு விளக்கம் சொன்னார். நீதிமன்றத்து பிரகாரம் அக்யூஸ்டு, ஆனால் அவங்க குணநலன்கள்ல அவங்க வேற. யோ, குணநலம் வேற, சட்டம் வேற. சட்டப்படி நீ அக்யூஸ் தானே, அது கூட சொல்ல தெரியல அவர். 4 முறை 4 கேஸை வாங்கினவர், வாச்சாத்தியில் அட்டகாசம் பண்ணவர், வீரப்பன் காட்டில் ஏறி மிதித்தவர், எல்லாமே பண்ண ஊழலுக்கும் sengottaiyanுக்கும் பயங்கர சம்பந்தம். கொடநாடு எஸ்டேட்டை வந்து மிரட்டி கிரேக் ஜோன்ஸ் கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தவர். சந்திரலேகா ஆசிட் பீச்சில் மதுசூதனுக்கும் இவருக்கும் லிங்க் இருக்கு. இவருக்கும் நம்ம மதுசூதனை எதுவுமே sengottaiyan இல்லாமல் நவர மாட்டார், ரைட்டுங்களா? அதே மாதிரி sengottaiyan எதுவுமே மதுசூதன் இல்லாமல் நவர மாட்டார். அது ரெண்டு பேருக்குள்ள. அதனால தான் சேகர் பாபு போறார் நடுவில், அந்த லிங்கை பயன்படுத்தி தான் போறாரு. ஸோ இதெல்லாமே நடந்த உடனே நேற்று சந்திக்கிறாங்க amitshahவை. இன்றைக்கும் கண்டினியூஸாக இப்போவும் சந்திப்பு நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போது 2-3 காம்ப்ரமைசிங் ஃபார்முலா ஒர்க் ஆகுது. ஒன்று, அவர் வந்து தனி கட்சி, ஓபிஎஸ் தனி கட்சி, என்டிஏ அலையன்ஸ், அது இல்லைன்னா அதிமுகவில் இணையிறது, அவைத்தலைவர் மாதிரி பதவி கொடுக்கறது, அவர் அதிமுகலேயே அணிஞ்சு அவருக்கும் அவர் மகனுக்கும் சீட்டு அதிமுகவில், அந்த மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு போகுது.
ஓபிஎஸ்
வேற யாருக்கும் சீட்டு கொடுக்கறதில்ல. இப்போ நீங்கள் சின்னசாமி சேர்ந்தாருன்னு சொல்கிறீங்களே, இந்த சின்னசாமி யாருன்னா தொழிற்சங்க தலைவர். அவர் வந்து சசிகலாவுக்கு ஆளினாலாக இருந்தவர். இப்போ இங்கே எல்லா முகாமும் வந்து இங்கே காலி ஆயிட்டு இருக்கு அப்படின்னும் போது அவர் வந்து திமுகவில் சேர்றாரு. திமுகவில் சேர்றதுக்கு நிறைய பேர் ஃபைல் வெயிட்டிங், ஏகப்பட்ட பேர் ஃபைல் அதிமுகலேருந்து நிறைய பேர் வெயிட்டிங்.
அதிமுகவுல இருந்து.
நீங்கள் sengottaiyanஐ சாதாரணமாக நினைக்கிறீங்களா? sengottaiyanுடைய சொத்து மதிப்பு மட்டும் 5000 கோடி. ஒரு டாலர் 50 ரூபாய் இருக்கும்போதே ஊழல் பண்ணுவாங்க இவங்கெல்லாம். 91, 96 50 ரூபா இருக்கும்போது ஊழல் பண்ணுவாங்க. அப்போ இன்னைக்கு அதோட வேல்யூ என்ன? ஒரு 5000 10,000 கோடி இருக்கும் sengottaiyan மட்டும். சாதாரண ஆள்லாம் கிடையாது. எடப்பாடிலாம் ரொம்ப லேட்டாக ஊழல் பண்ண ஆட்கள், ரைட்டா? இதுதான் 91, 96 பார்ட்டிங்க இதுங்கெல்லாம். அப்போல்லாம் பிரம்மாண்டம் இல்லை, ஊழலோட உச்சக்கட்டம். லண்டனில் ஒரு கோல்ஃப் மைதானத்தோட ஹோட்டல் வாங்கினவர் தான் ttv dhinakaran. Golf மைதானம் உங்களுக்கு எவ்வளோ பெருசு தெரியும்ல? நீங்கள் இங்கே நந்தனத்தில் YMCA பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு மைதானத்தோட ஹார்ட் ஆஃப் the லண்டனில் ஹோட்டல் வாங்கினவர் தான் ttv dhinakaran. அது வந்து ஜெயலலிதாவுக்கு தெரியாமல் வாங்கின ஹோட்டல்ன்றதுனால தான் ஜெயலலிதா அவரை தூக்கி போட்டுச்சு. கிட்டே வராதுன்னு சொல்லி 10 வருஷம் தூக்கி போட்டுச்சு. இதுதான் அந்த கேஸ். இன்னைக்கு வரைக்கும் டைட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் இருக்குது அந்த கேஸ். காஃபி போஸா கேள்விப்பட்டிருப்பீங்க, சோஃபம் போஸா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த சோஃபம் போஸா நடவடிக்கைக்குள்ளானவர் தான் ttv dhinakaran. அந்த கேஸ் இன்னும் முடியல. அது இன்னைக்கு வரைக்கும் bjp கையில் இருக்குது, அமலாக்கத்துறை கையில் இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய கேஸ். ஸோ தினகரன் வந்து எப்படியும் தப்பிச்சு போக முடியாது. என்டிஏ அலையன்ஸை விட்டு, அதிமுக கூட்டணி அலையன்ஸை விட்டு தப்பிச்சு போக முடியாது. அவரும் அண்ணாமலையும் சேர்ந்து ஒரு படம் காட்டுறாங்க, நாங்கள் வந்து என்டிஏ அலையன்ஸில் இல்லை, vijay கூட்டணிக்கு நாங்கள் போக போகிறோம். vijay கூட்டணிக்கு ஓபிஎஸ், டிடிவி, இப்போ ஏற்கனவே போன sengottaiyan எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்ட்ரெங்தன் பண்ணுற மாதிரி, இது வந்து மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணியை இவங்க அமைக்கிற மாதிரி, annamalai வாங்கின 18% ஓட்டை வந்து அதே மாதிரி இவங்க வாங்குற மாதிரி, அண்ணாமலையும் ஒரு தனி கட்சி ஆரம்பித்து அதுக்குள்ளே சங்கமிக்கிற மாதிரி ஒரு பிளான். அதுக்கான பிளான் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க.
வெளிப்படையா நாஞ்சில் சம்பத் கூட அதை பத்தி பேசியிருக்கிறாரு. டிசம்பர் இறுதியில வந்து annamalai தனி கட்சி தொடங்க போகிறார் அப்படின்ற மாதிரியான கருத்து, அது உண்மைங்களா?
நாஞ்சில் சம்பத் சொல்றதெல்லாம் நான் உண்மைன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன். முதல்ல நாஞ்சில் சம்பத்தை ஒரு இடத்துல நிற்க சொல்லுங்க. முதல்ல நீ நில்லு, அப்புறம் லவ்வை சொல்லுன்னுவான். அந்த மாதிரி உன் கால் ஒரு இடத்துல நிக்கல, முதல்ல நீ நில்லு அப்புறம் லவ்வை சொல்லுன்னு ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும். முதல்ல ஒரு இடத்துல நாஞ்சில் சம்பத்தை நிற்க சொல்லுங்க. வாழ்க்கையில டிராவல் பண்ணலாம், டிராவல் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கலாமா? கேரளாவில் ஒரு பார்டர்ல, கேரளா தமிழ்நாடு பார்டர்ல பிறந்துட்டா இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாஞ்சில் சம்பத் வந்து சொல்றது என்பது வந்து அவர் மேற்கொண்ட அறிகுறியில தான் சொல்றார், கிடைக்கக்கூடிய அறிகுறியில இருந்து சொல்றார். ஆனா annamalai கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு பாஜக விடாதுல்ல. ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயிக்காம 5000 கோடி ரூபாய் மிரட்டியே அடிச்சு, திமுக அமைச்சர்கள் உட்பட எல்லாரையும் மிரட்டியே அடிச்சுட்டு அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாருன்னா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமா? ஆருத்ரால ரெய்டு விட்டாங்க. ரஃபேல் வாட்ச் வாங்கி கொடுத்தாங்கல்ல சேரலாத, அவனும் அண்ணாமலையும் மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டு அவர் தான் ஒரு 100 கோடி நிலம் கோயம்புத்தூர்ல வாங்கினது, சேரலாத அண்ணாமலையோட சேர்ந்து வாங்கினது. அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி போட்டு எடுத்துட்டாங்க. அட் எனி டைம் வந்து இவரை தூக்கி ஜெயிலில் கூட வைக்கலாம் annamalai, அந்த அளவுக்கு தயாரா இருக்காங்க. இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சா இது பண்ணிடுவாங்க. டிடிவி தினகரனுக்கு லண்டன் ஹோட்டல் கேஸு எல்லா கேஸும் இருக்கு. இவருக்கு வந்து அரசியல் எதிர்காலமே அவர் வாழ்க்கையில வந்து amitshahவை நம்பி தான் ஓபிஎஸ்க்கு. sengottaiyan வந்து ஏகப்பட்ட சொத்து இருக்குது, ஏகப்பட்ட ஊழல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இவங்கெல்லாம் தான் வந்து புது கவர்மெண்ட்டை, புது ஊழலற்ற அரசை உருவாக்குறதுக்கு பிளான் போடுறாங்க. அதுக்கு கவுண்டர் பிளானை வந்து bjp போடுது.
டிடிவியோட இருந்த ஓபிஎஸ் இன்னைக்கு டெல்லி போயிருக்கிறாரு, amitshahவை சந்திக்க இருக்கிறாரு, இல்லைன்னா சந்திச்சிட்டாரு, தகவல் இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. இவர்களுடைய பிரதிநிதியாக போயிருக்கிறாரா யார்? ttv dhinakaran இல்ல சசிகலா இவர்களுடைய பிரதிநிதியாக போயிருக்காரா? இல்ல இவங்ககிட்ட இருந்து விலகி நான் இப்போ ஒரு தனியான வழி எடுக்கிறேன், நீங்க சொல்வது போல அதிமுகவினுடைய அவைத்தலைவர் பொறுப்பு அது வந்து ஒரு செரிமோனியல் போஸ்ட் தானே, அந்த போஸ்ட்டுக்கு அவர் அக்செப்ட் பண்ணிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, ஒருங்கிணைப்பாளர்ன்றதே வந்து செரிமோனியல் போஸ்ட் தான். முதல்வர் வேட்பாளர் யாரு? edappadi palanisamy. போன தடவை ஒருங்கிணைப்பாளராக தானே இருந்தார், செரிமோனியல் போஸ்ட் தான். செரிமோனியல் போஸ்ட் தான் அவருக்கு தர முடியும். அவருடைய ஸ்டேச்சருக்கு அதுவே அதிகம். சரி, அவர் பண்ணிட்டு போன வேலைகள் இருக்குல்ல, அதிமுகவுக்கு எதிரான நடவடிக்கைகள்னு எடப்பாடி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு நிறைய. அப்போது இந்த போஸ்டிங்கே அதிகம். இவருக்கு என்ன பிரச்சனை டிடிவி தினகரனுக்குன்னா, என்னை வந்து பிரதமரை சந்திக்க விடல, amitshahவை சந்திக்க விடல, அதான பிரச்சனை. ஒரு தடவை நிர்மலா சீதாராமனை பார்க்க போகும்போது ஓபிஎஸ் வந்து அவங்க சந்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வந்தது இல்லையா? புரியுதா? இவங்கெல்லாம் மதிப்பு கொடுக்க மாட்டேன்றதான் பிரச்சனை. இப்போ மதிப்பு கொடுத்து கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாங்க, 2 நாளாக உட்கார வச்சு பேசுறாங்கன்னா என்ன அர்த்தம் அதுக்கு?
ஸோ அப்போ பாஜக வந்து அப்படிப்பட்ட ஒரு அணி அமைஞ்சிடக்கூடாது. எப்படி அப்படின்னா ttv dhinakaran, OPS, annamalai, Sasikala இந்த ஒரு அணி நீங்க சொன்னது போல ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு அணி அமைந்து அது வந்து தவெகவை பலப்படுத்தக்கூடிய வகையில ஒரு கூட்டணியாக சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதினுடைய ஒரு காய் நகர்த்தல் தான் இன்னைக்கு ஓபிஎஸ் அழைச்சிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? ஓபிஎஸ் போகல, ஓபிஎஸ் அழைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஓபிஎஸ் இன் டேர்ன் வந்து அவர் வந்து நேரடியாக உங்களை பார்த்து இப்படி கும்பிட மாட்டார். வாங்க haseefனு உங்களை கும்பிட மாட்டார். உங்களுக்கு கும்பிடு போடுவார், ஆனால் இப்படி தான் கும்பிடுவார், வாங்க haseef. அது ஒரு 3 முறை முதலமைச்சரானவர் நேரடியாக ஹசீஃபை பார்த்து இப்படி கும்பிட்டாருன்னா அது போயிடும். ஓபிஎஸ் வந்து பயங்கர வில்லானிக் அரசியல்வாதி. அவர் வந்து பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு 10-20,000 கோடி ரூபா போட்டிருக்காரு. அந்த பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷனோட இன்ட்ரெஸ்ட் எல்லாமே அவருக்கு வந்து முழுக்க திமுகவோட இருக்கு. அவரோட மெயின் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு 10,000 கோடி இங்கே இருக்கு. துபாயில் ஒரு ஹோட்டல் வாங்கினாரு. அது வந்து சசிகலா இல்லாத நேரத்தில் ஜெயலலிதா அடிச்சு பிடிக்கிட்டாங்க. அடி அடி உத அதுதான் அந்த டாக்குமெண்ட்லாம் தான் கொடநாட்டில் இருந்தது. அவர் 5 மந்திரிகளை அடிச்சு பிடுங்கினார். அதில் டோட்டலாக சரண்டர் ஆனது அண்ணன் எடப்பாடி தான். பாக்கி எல்லாருமே வாங்கினா அப்போ அந்த 5000 10,000 கோடி வந்து பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறத வச்சு அவர் திமுகவுக்கு போகிறதுக்கு தயாராக இருந்தார்.
தயாரா இருந்தார்.
4 முறை சிஎம்ஐ பார்த்தாரு, 3 முறை தான் சிஎம் அந்த ஃபோட்டோ வெளியில் விட்டார். 4வது முறை இந்த ஆளுக்கு இதே வேலையாக போச்சு, அந்த ஃபோட்டோ வெளியே விடாதீங்கன்னு சிஎம் உத்தரவு போட்டு.
வெவ்வேறு காரணங்களுக்காக சந்திச்சார்.
அதான்
வெளியில வெளியில வெவ்வேறு காரணங்களுக்காக சந்திப்பதாக.
வாக்கிங் போகும்போது மூக்கா முத்துடைய டெத்தை வந்து இவர் விசாரிக்கிறார். இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்னடா வேலை, எள்ளு வந்து என்னைக்கு காயுது, எலி புடுக்க எதுக்கு காயுது? மூக்காமுத்து செத்ததை பத்தி மூக்காமுத்து யார் உனக்கு, யாரு நீ, யாரு மூக்காமுத்துக்கு கொண்டதா கொள்வினியா கொடுப்புனியா, என்ன தெரியும் உனக்கு மூக்காமுத்துவ? ஒண்ணுமே தெரியாது. அதெல்லாம் சும்மா ஒரு பம்மாத்து. அவர் திமுகவுக்கு போக தயாரா இருந்தாரு. அவருக்கு அந்த பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய இன்ட்ரெஸ்ட்டு, பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன்றது கம்பெனி வந்து நீங்க டோட்டலாகவே ஓபிஎஸோட கம்பெனி தான். அந்த கம்பெனி வந்து முழுக்க முழுக்க அவரோட இன்ட்ரெஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. அவங்க வந்து இந்த அடையார் கேட் ஹோட்டலில் வாங்கியிருக்காங்க. அதுக்கு பிளானிங் பர்மிஷன் இல்லைன்றது ஒரு பிரச்சனை இருக்குது. நிறைய அவங்க பிரச்சனையில் இருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து திமுகவுக்கு போகிறாங்க. இப்போது ஜஸ்ட்டு பாஜக ஏன் இன்டர்ஃபியர் பண்ணால் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, ஓபிஎஸும் அங்கே போயிட்டாரு அப்படின்ற ஒரு கண்டிஷன் வந்ததுன்னா
திமுகவுக்கா தவெகவுக்கா?
திமுகவுக்கு டிடிவி மாதிரி ஆட்கள் வந்து தாவேக்காக்கு போயிட்டாங்களா, sengottaiyan போன மாதிரி தாவேக்காக்கு போயிட்டாங்கன்னா, sengottaiyan கவுண்டரு, இவங்கெல்லாம் முக்குலத்தோர், முக்குலத்தோர் வாக்குகள் எல்லாமே வந்து திமுகவுக்கு ஸ்ட்ரென்த் ஆகிடும், பெரிய அளவுக்கான ஸ்ட்ரென்த் ஆகிடும்.
ஓ,
அதனால தான் அவங்க இன்டர்ஃபியர் பண்ணி கூப்பிட்டு நிறுத்தி தலையில் குட்டி, டியூஷன் மாஸ்டர் சொல்லுவாங்கல்ல, ஏய் ஒழுங்கா படி அப்படின்னு, அது மாதிரி ஒழுங்காரு ஓபிஎஸ் பன்னீரே ஒழுங்காரு பன்னீரே அப்படின்ற மாதிரி தட்டி திருத்திக்கிட்டு இருக்காங்க. திருத்துறதுல ஒரு மிஷன் வந்து அவங்க எடப்பாடிக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு மிஷன் வந்து எல்லாரையும் பிரிந்தவர்களை இணை, அந்த கோரிக்கை இருக்குல்ல, அதுக்காக ரைட்டு சசிகலா அம்மாவை சேர்த்துக்க முடியாது.
ttv dhinakaran
ttv dhinakaran வந்து தப்பிக்கவே முடியாது. அவரு ஒரு கட்சி வச்சிருக்காருல, அவர் வந்து கூட்டணிக்குள்ள வந்து தானே தீரணும்.
ஓ, கூட்டணியாக உள்ள வருவார். கட்சிக்குள்ள இல்லாமல் அமமுக அதிமுக பாஜக கூட்டணி.
கூட்டணி இன்னும் முடிவாகல. ஓபிஎஸ் கட்சிக்குள்ள வராரா? எடப்பாடி ஒத்துக்க மாட்டார் கட்சிக்குள்ள வர்றது. கட்சிக்குள்ள வராரா இல்லை அவர் ஒரு தனி கட்சி தேர்தல் கமிஷன் ஆரம்பிச்சு அவரும் கூட்டணிக்குள்ள வராரா?
அவைத்தலைவர் அப்படின்றது உறுதி கிடையாது, அப்படியாக பேசப்பட்டு வருது.
உறுதி கிடையாது. 2 ஆப்ஷன், ஒன்று அவைத்தலைவர், இன்னொன்று கூட்டணி கட்சி ஆரம்பிச்சு அவங்க கூட்டணிக்குள்ள வர்றது, அவங்களுக்கு 2 சீட்டு.
ரெண்டாவது ஆப்ஷனை தான் எடப்பாடி ஏத்துப்பாரு, அப்படிதானே இருக்கு நிலைமை.
எடப்பாடி ஒத்துக்கிட்டா முதல் ஆப்ஷன், எடப்பாடி ஒத்துக்கலைன்னா ரெண்டாவது ஆப்ஷன்.
அப்ப ரெண்டாவது ஆப்ஷனை இவங்க பாஜக நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்னா ஓபிஎஸ்க்கும் சரி டிடிவி தினகரனுக்கும் சரி அவர்களுடைய கட்சிகளுக்கு இடங்கள் கொடுப்பது அப்படின்றது பாஜக கைக்கு போயிடும். அப்ப பாஜக அதிமுக கூட்டணியில அதிகமான இடங்களை கேட்டு பெற வேண்டிய ஒரு தேவைக்கு வரும். அந்த இடத்தை edappadi palanisamy கொடுப்பாரா? 100+ கொடுப்பாரா?
பாஜக வந்து 30க்கு தான் மேக்சிமம்
அவங்க போட்டிடுறது.
அவங்க போட்டி. இது இவங்க போட்டிடுறதுக்கு இவங்க கேட்டாங்கன்னா அதுக்கான அக்கௌண்ட்டை கொடுத்து வாங்கிக்கோ, அவ்வளோதான். இப்போ நீங்கள் டீயை போடுறீங்கன்னா கம்பெனியில் எப்பா டீயை போட்டியா என்ன, அது என்ன கணக்கு கொடுப்பா, கணக்கு குத்து வாங்கிக்கோப்பான்னு, அது மாதிரி கணக்கு குத்து வாங்கிக்க வேண்டியதுதான்.
இதே மாதிரிதான் sengottaiyan உம் வந்து டெல்லிக்கு போனாரு, amitshah அவர்களை சந்திச்சாரு, பேசிட்டு வந்தாரு. அதிமுகவோடு இல்லை எடப்பாடி பழனிசாமியோடு அதிருப்தியோடு இருந்தாரு. இந்த அதிருப்திக்கு பிறகுதான் இந்த சந்திப்புலாம் நடைபெற்றது. பேச்சுவார்த்தைக்கு பிறகு இப்ப கடைசியில் அவர் தவெகவுக்கு போயிட்டார் அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? sengottaiyan என்ன கேட்டாரு பாஜக கிட்ட? அதிமுகவில் தனக்கான இடமாக அவர் என்ன கேட்டாரு? எதை பாஜகவால செய்ய முடியல? அதாவது அதிமுகவை கன்வின்ஸ் பண்ண முடியல, எடப்பாடி பழனிசாமியை கன்வின்ஸ் பண்ண முடியல, வேற வழி இல்லாம அவர் இப்ப இன்னைக்கு தவெகவுக்கு போயிருக்காருன்னு புரிஞ்சுக்க முடியும்.
sengottaiyaனுக்கும் எடப்பாடிக்கு இருக்கிற தகராறு வந்து கேசி கருப்பண்ணன்னு ஒரு மினிஸ்டர், அவர் வந்து எடப்பாடியுடைய உறவினர். அவரும் கோபிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர். அவரு ஒரு சில நிர்வாகிகளை வந்து அதிமுகவில் போடுறாரு. அது வந்து இவருக்கு எதிராக வருது. அதுதான் இவருக்கான முதல் பிரச்சனை. இவர் வந்து ரிபல் ஆகுறாரு, எடப்பாடியோட மோதிக்கிறாரு, நீயா நானான்ற மாதிரி மோதிக்கிறாரு. மோதிக்கின உடனே இதை தான் நம்ம துக்ளக் ரமேஷும் கேடி ராகவனும் அதை வந்து டெல்லிக்கு கொண்டு போகிறாங்க. டெல்லியில் போயிட்டு அதை ஒரு அதாவது இது வந்து நிர்மலா சீதாராமனுக்கு வந்து தமிழ்நாடு அரசியலில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு காட்டுறதுக்காக கேடி ராகவன் அடிக்கடி கேசி பழனிசாமியை கொண்டு போய் மீட் பண்ண வச்சார். இன்னொரு சம்பவம், அது மாதிரி ஆட்களை கொண்டு போய் மீட் பண்ண வைப்பார். அந்த மாதிரி ஒன்று நடந்தது தான். அங்கே வெயிட்டு காட்டின உடனே இங்கே விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இவருடைய விஷயம் என்பது இருந்தது. அதுக்குள்ளே இவங்க ஒரு விதமாக ரீஆர்கனைஸ் ஆகுறாங்க. ஓபிஎஸ், ttv, Sasikala, sengottaiyan. அப்போ sengottaiyan வந்து இந்த டீமோட கவுண்டர் இன பிரதிநிதியாக மாறுறாரு. மாறி அவர் இன்னொரு விஸ்வரூபம் எடுக்கிறார். முதல் ரூபம் இதான், இன்னொரு விஸ்வரூபம் எடுத்துட்டு சிவகங்கையில் அவங்கள எல்லாரையும் பார்த்து பேரணியெல்லாம் போய் sengottaiyan வந்து அங்கே என்ன கேட்குறாருன்னா, நான் சிஎம் ஆகுறேன், அதிமுகவை என்னால் கொண்டு போக முடியும், என்னால் நடத்த முடியும், எடப்பாடியை மிஞ்சி நான் வந்து என்னை முதல்வர் வேட்பாளராக அறிவிங்க அப்படின்னு தான் கேட்குறாரு. அங்கே செகண்ட் டேர்மில் அவங்க யோசிக்கிறேன் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இவர் வந்து ரொம்ப இது பண்ணி தாவேக்காக்கெல்லாம் இவர் லீட் எடுத்து போகும்பொழுது இதுக்கு மேலே வந்து நீங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து நாங்கள் பார்க்க முடியாது. பாஜக எப்படின்னா ஒரு லெவலுக்கு கொஞ்சம் ஆட விடும், அதுக்கப்புறம் டைட்டாக பிடிச்சிடும். அதுதான் டீலிங் நடந்தப்போ நீ போடான்னு சொல்லி கை விட்டாங்க. இவர் வேற வழி இல்லாமல் அவனுங்க ஒரு 30 கோடி ரூபாய் தர்றதுக்கு பேரம் பேசுகிறாங்க. ரைட்டா? சேகர் பாபு வந்து அதுக்குள்ளே உள்ள பூந்து திமுகவுக்காக அவர் பேசுகிறாரு. பேசும்பொழுது இவருக்கு மார்க்கெட் ஏறிடுது. பாதுகாப்பு படை வாபஸ் சொன்னோடனே vijay வந்து அந்த டர்பன் போட்ட பஞ்சாப் பாதுகாவலர்லாம் sengottaiyan வீட்டுக்கு அமுச்சு வச்சிட்டார். ஸோ மார்க்கெட் வந்து அவருக்கு கிடைக்குதுன்னால அவர் அங்கே போகிறாரு, வேற ஒன்றும் இல்லை. ஸோ அவர் போனது என்பது வந்து அவர் போனது அதுக்கான விஷயங்கள் அதெல்லாம் வந்து பாஜக வந்து அது ஒன்றும் அதை விரும்பலை.
sengottaiyan போன உடனே edappadi palanisamy sengottaiyaனுடைய தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் கூட்டத்தை திரட்டி எனக்கு இன்னும் ஹோல்டு இருக்கு, sengottaiyanலாம் போனாலும் கூட அதிமுக அதிமுகவாகவே இருக்கு அப்படின்றத காண்பிக்கக்கூடிய வகையில அந்த கூட்டத்தை நடத்தினாரு. உண்மையிலேயே அது அவருடைய ஓன் பலம் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், அதுவும் பலம்தான். உண்மையிலே sengottaiyanுக்கு பலமே இல்லை. sengottaiyanுக்கு பலம் இருந்தால் அவர் கூட ஒரு 4-5 எம்எல்ஏ வந்திருக்கணும்ல. 52லேருந்து 72லேருந்து இருக்கிய எவ்வளோ எம்எல்ஏக்களை தெரியும். நீ தாவேக்காக்கு தான் அடுத்து எதிர்காலம்ன்றதை வந்து எல்லாரும் டிசைட் பண்ணுறாங்க போகிறாங்க. தவெக தான் அடுத்து, திமுகவா தாவேகாவா அப்படின்றது வந்து உண்மைன்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு 4 எம்எல்ஏ வந்திருக்கணும்ல, இல்லை 2 எம்எல்ஏ வந்திருக்கணும்ல, இல்லை sengottaiyanை தவிர இன்னொரு எம்எல்ஏவாவது வந்திருக்கணும்ல. ஒரு முன்னாள் எம்எல்ஏ பிஜேபிக்காரன் தான் வந்திருக்கான். இவர் வந்து ஜெயலலிதா படத்தை வச்சுட்டு போயிருக்காரு, அவன் கோட்சே படத்தை வச்சுட்டு வந்திருக்கான். இதுதான் நடந்தது அங்க. ரைட்டா?
இவ்வளவுதான் பலம் sengottaiyaனுடைய பலம்.
இவ்வளோதான் பலம். sengottaiyanுக்கு ஒன்றும் பெரிய பலம் கிடையாது. பட் ஆனால் இதை வந்து வச்சு மார்க்கெட்டிங் பண்ண தவெக வந்து ஒரு பெருசா என்னமோ
பெருசா சாதிச்ச மாதிரி அப்படின்னு காமிக்கிறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏதோ கார்ல் மார்க்ஸும் நெல்சன் மண்டேலாவும் செகுவாராவும் சேர்ந்து வந்து அவங்க கட்சியில சேர்ந்த மாதிரி ஒரு பில்டப்.
சரி, இப்போ தாவேகாவினுடைய ஒரு நரேஷன் இருக்குல்ல, தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக வர்சஸ் தவெக தான் அப்படின்றத அவங்க நிறுவுவதற்காக sengottaiyaனுடைய வருகை அப்படின்றத அந்த நரேஷனை ஸ்ட்ராங் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
இது ஒரு படத்துல ஒரு வயசான கிரிக்கெட் பிளேயர் வருவார். அவர் வந்து சிக்ஸர் சிக்ஸரா வழி
லப்பர் பந்து, லப்பர் பந்து.
லப்பர் பந்து சிக்ஸர் சிக்ஸர் அடிப்பார். அந்த மாதிரி sengottaiyan வந்ததா இவங்க பிக்சரைஸ் பண்றாங்க.
இது வந்து ஒரு ஸ்பீட் பால் போட்டால் விட்டு ஸ்டிக்கை விட்டு வடிவேல் ஒரு படத்தில் டங்கு டங்கு டங்குன்னு தண்ணி வந்துருச்சுன்னு, அந்த மாதிரி கிரிக்கெட் பிளேயர் இது. ஒன்றும் இல்லை, அது காமெடி பீஸ், ஒன்றுமே கிடையாது. அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. பண்ருட்டி ராமச்சந்திரன் போனார் விஜயகாந்தோடன்ற, விஜயகாந்துக்கு அதுக்குரிய பலம் இருந்தது. அதுக்கான ஸ்ட்ராட்டஜியை வகுக்கிறதுக்கு பண்ருட்டி ராமச்சந்திரனால் முடிஞ்சுது. இங்கே ஸ்ட்ரக்சரே இல்லையே, இங்கே என்ன பண்ண முடியும்? இது ஒன்றுமே இல்லாத ஒரு வேஸ்ட். நீங்கள் வந்து அதிமுகவை எதிர்க்கல, அதிமுகவை நீங்கள் எதிர்க்காத லெவலில் போயிட்டு எம்ஜிஆர் வந்து அண்ணா வந்தார், எம்ஜிஆர் வந்தார், இப்போ ஜெயலலிதா வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க. அதாவது 2021 வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது? ஊழலை பற்றி நீங்கள் எப்படி பேச முடியும்? ஜெயலலிதா தான் தமிழக அரசியல்லையே ஊழல் குற்றச்சாட்டில் தண்டனை பெற்ற முதல் தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா தான். நீங்கள் எப்படி பேச முடியும்? சந்திரலேகா ஆசிட் வீசினதை பற்றி நீங்கள் எப்படி நியாயப்படுத்த முடியும்? ரைட்டா? ஜெயலலிதாவுடைய செயல்கள் எல்லாத்தையுமே நியாயப்படுத்த எடப்பாடியாலே முடியாது. ஸோ நீங்கள் எப்படி நியாயப்படுத்துவீங்க? திமுக வர்சஸ் தவெக நல்லா தான் இருக்குது கேட்கறதுக்கு, ஆனால் ப்ராக்டிக்கலாக அது ஒன்றுமே இல்லைன்றதுதான் மேட்ரு.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.